இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் போட்டியிட திமுகவில் கூட்டணி பங்கீடு இறுதியாகிவிட்டது. சில இடங்களில் திமுகவினர் எதிர்பார்த்து காத்திருந்த தொகுதிகள் வேறு கட்சிகள் வசம் போகிறது. கடந்த 2019இல் Salem லோக்சபா தொகுதியில் திமுகவின் பார்த்திபன் போட்டியிட்டு வென்றார். இந்த முறையும் திமுகவுக்கு தான் தொகுதி கிடைக்கும் என அக்கட்சியினர் எதிர்பார்த்திருந்தனர். Salem தொகுதிக்கான வேட்பாளர் நேர்காணலில் தற்போதைய MP Parthiban, முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி, வீரபாண்டி ராஜா மகள் மலர்விழி ஆகியோர் பங்கேற்றனர். இதற்கிடையே திருச்சி, பெரம்பலூரை தங்களுக்கு வழங்கும்படி Congress கேட்டு வந்தது. ஆனால் திருச்சியை மதிமுகவுக்கும் பெரம்பலூரை அமைச்சர் நேருவின் மகன் அருணுவுக்கும் வழங்க உள்ளதாக திமுக தலைமை தெரிவித்துவிட்டது. இதனால் Salem த்தை Congress உக்கு வழங்க அமைச்சர் நேரு உறுதியளித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த முறையும் Salem திமுகவுக்குத்தான் என எதிர்பார்ப்புடன் காத்திருந்த நிர்வாகிகளுக்கு இது பேரிடியாக மாறியது. தன் மகனுக்காக Salem தொகுதியை Congress உக்கு தாரை வார்க்க முடிவு செய்துவிட்டார் நேரு என கொந்தளிக்கின்றனர் Salem திமுகவினர். Salem பொறுப்பு அமைச்சராக நேரு இருப்பதால் அவரை மீறி எதுவும் நடக்காது என புலம்புகின்றனர்.